ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. நம்ம சேனலில் எல்லாருக்கும் ஃப்ரீ சீட் கொடுத்துட்ருக்கோம். இன்னையோட லாஸ்ட் டேட்டு முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து ஆர்டர் கொடுத்தவங்களுக்குலாம் கட்டிங் போட்டுட்ருக்குறேன். இந்த கட்டிங்கோட ரேட்டெல்லாம் உங்களுக்கு தெரியணும், இதோட மகத்துவம் தெரியணும். நான் ரேட்டு இன்றைக்கி சொல்லிடுறேன். மகத்துவம் வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இந்த பாருங்கள், இந்த பிரண்டையோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமேசானில் 300லேருந்து 400 வரைக்குமே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இது இலை பிரண்டை. இது நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப்பில் இலை பிரண்டை எங்கே எல்லா இடமும் தேடிட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. நான் அமேசானில் 1000 ரூபாய் கொடுத்து வாங்கி வச்சேன். 1000 ரூபாய் கொடுத்து அமேசானில் வாங்கினாங்களாம். இது உண்மையாக பொய்யாங்கிறதுக்காக நான் நிஜமாவே போயிட்டு உள்ளே போய் பார்த்தா 1000 ரூபாய் போட்டிருக்காங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு இப்போ வரும் பாருங்கள். எனக்கே இது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து கற்பூரவல்லி இலை. இலை பிரண்டை வந்து 1000 ரூபாய் போட்டிருக்கிறான் அமேசானில். எனக்கு இதெல்லாம் வந்து இது 1000 ரூபாயா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒரு ஹேங்கிங் பிளான்ட்டு. இந்த ஹேங்கிங் பிளான்ட்டு கூட பார்த்திங்கன்னா சாதாரணமாக இது ஹேங்கிங் பிளான்ட்டு தானே, இது என்னன்னு நினப்பீங்க. இதுவுமே பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து தெரியல. அவன் பாருங்கள் சேல் பண்ணிகிட்டே தான் இருக்கிறான். 300 ரூபா 400 ரூபா போட்டிருக்குது. ஒரு சின்ன ஸ்டெம்மு குட்டியோண்டு வச்சிங்கனாவே அப்படியே ஒரு மாதத்தில் அப்படியே எந்த இடம் அந்த வைக்கிற இடம் ஃபுல்லுமே படர்ந்து போயிருக்கும். அந்தளவு வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து டெட்டில் ஒயின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு ஹேங்கிங் பிளான்ட்டு தான். இது என்னமோ டேண்டண்டல் ஹால்ட்டோ என்னமோ சொல்லுவாங்க, எனக்கு அது சரியாக வாயில் கூட வரமாட்டேங்குது. இதுவுமே வந்து ஹேங்கிங் பிளான்ட்டு தான். இதுவுமே பார்த்திங்கன்னா 400 500ன்னு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஒரே ஒரு சின்ன இலை வச்சோம்னாக்கா அவ்வளோ அழகாக வந்து ஒரு 6 அடி ஹைட் வரைக்குமே ஹேங்கிங் பிளான்ட்டில் நம்ம வச்சு வளர்த்திக்கலாம். ரெண்டு பக்கம் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அரை நிழல் இருந்ததுன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து ஹேங்கிங் பிளான்ட் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 10 மணி பூ, டேபிள் ரோஸு, அதுவுமே 2 கலரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ, அந்த கட்டிங்குமே நான் கொடுக்குறேன். அப்புறம் கற்பூரவள்ளி இலையெல்லாமா நீங்கள் கொடுக்குறீங்கங்கிறீங்க. கற்பூரவள்ளி இலையவே எனக்கு பாருங்கள் ஒரு 20 பேர் கேட்டாங்க, அவங்களுக்கும் வந்து கொடுக்குறேன். அப்புறம் வந்து இதெல்லாம் நம்ம லிஸ்ட்லேயே கிடையாது, இருந்தாலும் போன வாட்டி கொடுத்தது போக மீதி இருந்தது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாம் புளிச்ச, ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும், மருத்துவ குணமும் இருக்குது. அப்புறம் அவுரி சீடு இருக்கான்னு போன வாட்டி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸ்டாக் அவுட் ஆஃப் ஆர்டர் ஆயும் கூட வந்து எனக்கு வந்து இருந்தால் கொடுங்க ப்ளீஸ் மேடம், நான் எல்லா இடமும் தேடிட்டேன், அவுரி இலைப்பரண்டெல்லாம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்க. அதுக்காகவே வந்து சரி இருக்கிறத நம்ம ஷேர் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே ஒவ்வொரு ஸ்டிக்கு கொடுக்குறேன். அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா இதுவுமே மருத்துவ குணம் உள்ள ஒரு செடி தான். என்னன்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து சங்குப்பூ.
ப்ளூ சங்குப்பூ. இது வந்து டீ வச்சு குடித்தாக்கா அவ்வளோ உடம்புக்கு நல்லதாங்க. பிளட்டை வந்து ப்யூரிஃபை பண்ணுமா, அப்புறம் ஹீமோக்ளோபின் வந்து அதிகப்படுத்துங்கிறாங்க. அப்புறம் அந்த வெள்ளை அணுவெல்லாம் வந்து புதுப்பிக்குங்கிறாங்க. அப்புறம் இது சப்ஜா சீட்ஸு. இது வந்து எப்படின்னாக்கா நம்ம சர்பத்து இல்லைனாக்கா ரோஸ் மில்க்கு போட்டு குடிக்கலாம். இதுவுமே வந்து ரொம்பவே மருத்துவ குணம் மிக்கது. ஏன்னா இது கருந்துளசியோட சீடு தான் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நான் ஒரு வாட்டி அமேசானில் வாங்கினேங்க. வாங்கிட்டு நிறையவே இருந்தது. சரி இவ்வளவும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த வாட்டி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போன்னு. அப்புறம் இது பார்த்திங்கனாக்கா கொடி அவரை நல்லா நிறைய காய் பிடிக்குங்க. என் செடி ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா அவரைக்காவாக தான் இருக்கும். நிறைய அவரைக்காய் பறிப்பேன் ஒரே ஒரு செடியில். சரி அதுலேயே முத்தை விட்டு எல்லாருக்குமே சீடு கலெக்ட் பண்ணலாம். அப்புறம் வந்து இது வந்து பருமன் வெண்டை, அப்புறம் சிகப்பு வெண்டை. இது பார்த்திங்கன்னா நானே உழவர் ஆனந்துக்கிட்ட ஒரு 5-6 சீடு தான் 40 ரூபா கொடுத்து வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போ எல்லாருக்குமே வந்து பருமன் வெண்டையில் ஒரு 3, சிகப்பு வெண்டையில் 3ன்னு கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த ஸ்டெம்மு வச்சாலும் வரும். சப்போஸ் அது காஞ்சி போச்சுனாலும் நீங்கள் கவலைப்பட வேணாம். இதோட எல்லாத்துலேயுமே இதில் வந்து சீடு இருக்குது. அதுலேயே கொட்டி உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும் பேக்கெட்டில். அப்புறம் கருந்துளசியுமே வச்சுருக்கிறேன். எல்லாத்துலேயும் வந்து ஒவ்வொரு கருந்துளசி போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பாலினேஷனுக்கு உங்களுக்கு ஏதாவது ஃப்ளவர் செடி கொடுக்கணுமே அப்படிங்கிறதுனால இது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கோழிக்கொண்டை. இதுவுமே வந்து அந்த லீஃபை வந்து சாப்பிடுவாங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா வானம் பார்த்த மிளகாய், இது காந்தாரி மிளகாய். ரொம்ப வந்து காரம் அதிகமாக இருக்கும். பெரிய மிளகாயோடு இது குட்டி மிளகாய் ஒப்பிடும்போது பயங்கர காரமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தூது விலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான விதை இருக்கும் அது. அப்புறம் இது வந்து என்னடா அப்படின்னா கீரை எல்லாரும் கேட்குறீங்க, என்கிட்ட கீரை விதை இல்லை. ஆனால் இதுவுமே வந்து மணத்தக்காளி வயிற்று புண்ணையும் ஆற்றும், நமக்கும் ஹெல்த்துக்கு நல்லது. அதனால் அதுலேயும் ரெண்டு ரெண்டு போடுறேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மயில் மாணிக்கம். மயில் மாணிக்கம் வந்து பார்த்திங்கன்னா பூ மட்டும் அழகு கிடையாதுங்க, நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்குமே நல்லதுங்கிறாங்க. இதுவுமே வந்து நம்ம மாடி தோட்டத்துலையும் சரி, வீட்டுக்குள்ளேயும் சரி, ஒரு நிழல் பாகான இடத்துல கொடி ஏற்றி விட்டிங்கன்னா ஒரு சின்ன கொடியாக தான் வரும், சூப்பராக பூக்கும். அப்புறம் எல்லாருமே வந்து முடக்கத்தான் அந்த விதை தான் கேட்டிங்க. முடக்கத்தான் விதையும் அந்த இலை பிரண்டையும் தான் அதிக பேர் கேட்குறீங்க. நான் அதுக்காக வந்து சரி ஓகே இன்றைக்கி எல்லாருக்குமே கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு டப்பா நிறைய, 2 டப்பா நிறையா இருக்குது, அதையுமே நான் கலெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் கொடுக்க போகிற கட்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சின்ன சின்ன ஸ்டெம் எடுத்து அப்படி சைடாக கட் பண்ணி தருவேன். மேலே வந்து கரெக்டாக இருக்கும், கீழே வந்து சைடாக கட் பண்ணி தருவேன். அந்த கோணலாக கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை தான் வந்து பூமியில் நீங்கள் வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரூட்டு பிடிச்சி வரும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நான் சைடாக கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இதை தான் வந்து நீங்கள் உள்ள பூமியில் வைக்கணும்.
அப்புறமேட்டு ஏடா கூடமாக வச்சுட்டு எனக்கு வரலங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. பிரண்டையெல்லாம் எப்படி தூக்கி நீங்கள் போட்டாலும் வந்துடும், அது வராதுன்னு சொல்லவே முடியாது. இந்த பிரண்டையை நான் கட் பண்ணி நான் மாடி தோட்டத்தில் ஒரு மாதமாக போட்டு வச்சு அதுக்கப்புறம் அது காயாமல் இருந்து திரும்ப நான் நட்டு வச்சு அது வளர்ந்துருக்கு எனக்கு. அதனால் அது பிரச்சனை கிடையாது. இந்த சின்ன ஸ்டெம்மு வருதுனாக்கா ஒரு ஸ்டெம்மு உள்ளே போகிற மாதிரி வச்சுருங்க, ஒரு ஸ்டெம்மு மேலே தெரிகிற மாதிரி வச்சுருங்க, அது வேர் பிடிச்சி வந்துக்கும். இந்த பிரண்டை தான் எங்கேயுமே எனக்கே கிடைக்கல, நான் தேடி பிடிச்சி தான் கொண்டு வந்து வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் உருட்டு பிரண்டையுமே ஒரு சின்ன சின்ன ஸ்டெம்மு வச்சுருக்கிறேன். நீங்கள் எப்படி வச்சாலுமே அது வந்துடும் தான். இருந்தாலும் நான் நேர் நேராக கட் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்து வச்சுக்கோங்க. அந்த கிராஸாக கட் பண்ணது பூமிக்கு போகணும், நேராக கட் பண்ணது மேலே வரணும். பாருங்கள், நான் பேக் பண்ணும்போது சாப்பிடவே இல்லை. காலையில் சாப்பிட்லாமேன்னு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு ஓரமாக வச்சுட்டு அதுக்குள்ளே எறும்பு வந்துருச்சு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லாருக்கும் அனுப்பிட்டுருக்கேன். இது வந்து நேற்று கொரியருக்கு கொடுத்தது. இது எல்லாமே வந்து பேக் பண்ணிட்டேன். அப்புறம் சில பேர் வந்து எனக்கு போஸ்டரில் அனுப்புங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நிறைய பேர் எங்கள் வீட்டு பக்கம் வந்து கொரியர் வரமாட்டேங்குது, நீங்கள் போஸ்டர்லேயே அனுப்புங்கன்னு. இப்போ அதுக்காக தனியாக நான் பேக் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதையுமே வந்து போஸ்ட் கவரில் நம்பரெல்லாம் எழுதி இதை ஒட்டி நான் அனுப்பணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் எனக்கு 30 ஆர்டர் இருக்குது. இதெல்லாம் எப்படி ஒட்ட போகிறேன்னே கடவுளுக்கு பகவானுக்கு தான் வெளிச்சங்கிற மாதிரி போயிட்டுருக்குது. சரி, நம்ம இப்போது பேக் பண்ண வரைக்கும் இதை கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்றேன். எங்கள் வீட்டுக்காரா, ஏண்டி நீ கொரியர் பண்ணுறேன்னு ஒரு பேருக்கு என் வீட்டையே நாசம் பண்ணி அலங்கோலப்படுத்தி குப்பையாக ஆக்கி வச்சுருக்கிறியே, நீயா வேலை செய்கிற, நான் தானே வேலை செய்கிறேன்னு வேறு கோச்சிக்கிறாரு. சரி பரவாயில்ல, மக்களுக்காக தானே மக்கள் அப்படின்ட்டு சமாளிக்கிறேன். நம்ம கமெண்ட்டில் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, சேலத்தில் எப்போ வந்துக்கா விதை திருவிழான்னு. 9/2/25 வந்து சேலத்தில் வந்து விதை திருவிழா வச்சுருக்காங்க. கண்டிப்பாக தோட்ட நண்பர்கள்லாம் போய் வாங்கிக்கோங்க, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, bye.